தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. ஆயில்யம் நட்சத்திரம் இரவு பதினொன்று நாற்பத்தெட்டு வரை, பிறகு மகம். இன்றைக்கு மாத சிவராத்திரி. சிவனை வழிபட்டு சிறப்புகளை காண வேண்டிய நாள். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிற நல்ல கருத்து, இன்றைக்கு ஆயில்யம். இந்த நட்சத்திரங்களில் பாருங்கள், மகம் ஜெகத்தையாளும்பேன், கேட்டை கோட்டை கட்டும்பேன். ஆயில்யம் அப்படின்னா அந்த ஒரு பெண்ணுக்கு ஆயில்யமாக இருந்தால் கல்யாணம் செய்கிற போது கொஞ்சம் யோசிப்பாங்க. அதை பற்றி விரிவாக இப்போ உங்களுக்கு சொல்ல வேண்டாம். பொதுவாக ஆயில்ய நட்சத்திரத்துக்குன்னு ஒரு சில குணங்கள் இருக்கு இல்லையா, அது அந்த காலத்திலேயே அழகான கருத்தில் ஜோதிட சிந்தாமணி, புலிப்பாணி இதில் எல்லாம் வந்து இருக்குது. அந்த கருத்துக்களை மையமாக வச்சு கவிதைகளை இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒருத்தர் ஆயில்யத்தில் பிறந்திருந்தால் எப்படி இருப்பார் அப்படின்னா, செப்பும் வார்த்தையெல்லாம் நுட்பமாக இருக்கும். அவர் எது சொன்னாலும் நுட்பமாக சொல்லுவாராம், நல்லா ஆராய்ந்து அறிந்து சொல்லுவார். செப்பும் வார்த்தையெல்லாம் நுட்பமாக இருக்கும். தேசப்பற்றுகளும் செயல்பாட்டில் சேரும். நல்ல தேசப்பற்றுமிக்கவராய் இருப்பார். அற்புதமாய் தாய்ப்பாசம் அகிலத்தில் கொள்வான். அரசாளும் நிலை கூட ஒரு காலம் வாய்க்கும். தாய்ப்பாசம் ரொம்ப இருக்கும். சகோதரர்களோடையெல்லாம் அவர் வந்து ஒத்துமையாக இருக்கார் இல்லையோ, தாய் தந்தையோடு இருப்பார். குறிப்பாக தாயோட நல்ல பாசமாக இருப்பார். எது இருந்தாலும் எல்லாம் தாய்கிட்ட சொல்லிடுவாராம். அப்படி அற்புதமாய் தாய்ப்பாசம் அகிலத்தில் கொள்வான். அரசாளும் நிலை கூட ஒரு காலம் வாய்க்கும். கடகராசி இல்லையா, அதனால் கலியுகத்துக்கு கடகராசி அப்படிம்பாங்க. அரசாளக்கூடிய ஒரு யோகம் கூட அவருக்கு வாக்கியம். பற்பலரும் பாராட்ட என்ன செய்யணும்? பற்பலரும் பாராட்ட பகைவர்களை கூட பாசத்தால் அரவணைக்கும் பண்புமிக ஏற்பான். அவர் பகைவர்னு பார்க்க மாட்டாராம். திடீர்னு அவர் சந்திக்கிற போது அப்படி அரவணைத்துக் கொள்வானாம். ஆகா, இவர் அவர் சண்டையில் நினைச்சான், இப்போ திடீர்னு கிளையாகிறாங்களேன்னு எதிரியே ஆச்சரியப்படுவானாம். பற்பலரும் பாராட்ட பகைவர்களும் கூட பாசத்தால் அரவணைக்கும் பண்பு மிக ஏற்பான். தற்பெருமை இவர்க்குண்டு. அது ஒன்று தான் இவற்றை ஒரு குறை. தற்பெருமைனா நான் தான் செஞ்சேன், நான் செஞ்சேன், அது முடிஞ்சிச்சு, நான் தான் இங்கே போயிருந்தேன், எது சொன்னாலும் எல்லாம் நான் தான் நான் தான்ங்கிற ஒரு சில பேருக்கு குணம் இருக்கும். அது மாதிரி இருக்கக்கூடிய அந்த தற்பெருமை கொஞ்சம் இவருக்கு உண்டு. சதா உள்ள மையத்தில், உள்ள மையம்னா என்ன, இதயத்தினுடைய மையப்பகுதியில் என்ன இருக்கு, உற்பத்தியாகும் துயர் உலகிற்கு தெரியாது. அவர் நிறைய மனக்கவலை இருக்கு ஆயில்யத்தில் உள்ளவருக்கு, ஆனால் வெளிக்காட்டிக்கவே மாட்டார். யார்ட்டையும் தன்னுடைய துன்பங்களை சொல்ல மாட்டார், இன்பத்தை மட்டுமே சொல்லுவாராம். இப்படி செப்பும் வார்த்தையெல்லாம் நுட்பமாக இருக்கும், தேசப்பற்றுகளும் செயல்பாட்டில் சேரும். அற்புதமாய் தாய்ப்பாசம் அகிலத்தில் கொள்வான். அரசாளும் நிலை கூட ஒரு காலம் வாய்க்கும். பற்பலரும் பாராட்ட பகைவர்களும் கூட பாசத்தால் அரவணைக்கும் பண்பு மிக ஏற்பான். தற்பெருமை இவர்க்குண்டு. சதா உள்ள மையத்தில் உற்பத்தியாகும் துயர் உலகிற்கு தெரியாதுன்னு சொல்லி இந்த ஆயில்யத்துக்கு குணம் போட்டிருக்கு. இது மட்டும் இல்லை, இப்படி ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் அந்த காலத்தில் குணம் எழுதியிருக்காங்க. இந்த குணத்தை நம்ம உங்களோட பழகிற ஒரு ஆயில்யமாக இருந்தால் அவர் இப்படித்தான் இருப்பார், சரி இதுக்கேற்ற விதமாக நம்ம நடத்துக்கோம்னு நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகலாம். அவர் வேண்டியவராக இருந்தால்.
இல்லை இன்னும் நீங்கள் பாடு உங்கள் குணத்தோடு இருக்கலாம், அவர் அவர் குணத்தோடு இருக்கலாம். ஆக அந்த குணங்களை அறிந்து கொள்ளக்கூட அந்த காலத்தில் இவ்வளவு தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார்கள் என்ற கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று ராசிநாதன் செவ்வாய் சகாயஸ்தானத்தில், வெற்றிகள் ஸ்தானத்தில். எனவே எடுத்த காரியங்களெல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இல்லம் தேடி கூட நல்ல தகவல் வரலாம். கொடுத்த வாக்கையும் குறிப்பிட்டபடி காப்பாற்றுவீர்கள். அதே நேரத்திலே கொடுக்கல் வாங்கல்களும் உங்களுக்கு ஒழுங்காகும். இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்றவற்றை பற்றிய சிந்தனைகள் எல்லாம் அதிகரிக்கும். எனவே இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் சகோதர சச்சரவுகள் அகல்கின்ற நாள். தனவரவு எதிர்பார்த்தபடியே வந்து சேரும். விரயாதிபதியான செவ்வாய் இரண்டில் இருப்பதனாலே விரயத்திற்கேற்ற தனம் வந்து கொண்டே இருக்கும். இன்றைக்கு எதை எந்த நேரம் நீங்கள் செலவு செய்ய நினைத்தாலும் அதற்கு பணமில்லையே என்று கவலைப்பட வேண்டாம். எப்படியாவது அதற்கு முன்னதாகவே உங்கள் கரங்களிலே பணம் புரளும். ராசியிலேயே குரு இருப்பதனாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டு. உத்தியோகம், தொழில் மிகச்சிறப்பாக இருக்கிறது. இழந்த வேலைகளை கூட சிலர் மீண்டும் பெறுவர். மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு ராசியிலேயே செவ்வாய். கொஞ்சம் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். கொஞ்சம் துடுக்காக பேச நினைப்பீர்கள். சிலரிடம் கோபப்பட்டு விடுவீர்கள். கோபத்தின் காரணமாக சில நல்ல வாய்ப்புகளை கூட ஒரு சில நேரங்களில் இழக்க நேரிடும். எனவே கொஞ்சம் கவனம் தேவை. பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவால் நல்லது நடக்கும் நாள் இந்த நாள். கடகராசி நேயர்களே, ராசியிலேயே சந்திரன். யோசிக்காது செய்த செயல்களில் கூட உங்களுக்கு வெற்றி கிடைக்கலாம். பகலிரவாக பாடுபட்டதற்கேற்ற பலன் உங்களுக்கு உண்டு. தாமதமாக இருந்த காரியங்கள் எல்லாம் இந்த தடையின்றி நடைபெறும். அஷ்டமத்து சனி வலிமை இழந்திருப்பதால் இடமாற்றங்கள், ஊர் மாற்றங்கள் பற்றிய சிந்தனை இன்றைக்கு வெற்றி பெறும். மங்கள செய்தியும் மனை தேடி வரலாம். சிம்மராசி நேயர்களே, ராசிநாதன் சூரியன் ராசியிலேயே புதனோடு இருக்கின்றார். தன லாபாதிபதியோடு இருக்கின்ற பொழுது உங்களுக்கு எந்த கவலையும் இன்று இருக்கக்கூடாது. எடுத்த காரியத்தை எளிதில் முடிப்பீர்கள். எதிரிகள் கூட உதிரிகளாவார்கள். கொடுக்கல் வாங்கல்கள் சரளமாக இருக்கும். சொத்து பிரச்சனைகள் பற்றியும் சிந்திப்பீர்கள். பாகப்பிரிவினைகளும் சுமூகமாக முடியும். பங்காளி பகை மாறும். அதே நேரத்தில் அரசியல் மற்றும் பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு ராசியிலேயே சுக்கிரன் நீச்சம். தனாதிபதி நீச்சம் பெற்றிருப்பதனாலே நினைத்தது நிறைவேறுவதில் தடைகள் இருக்கலாம். நிம்மதி கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். குடும்ப பிரச்சனையும் கொடிகட்டி பறக்கலாம். அருகில் இருப்பவர்களின் அனுசரிப்பு குறையும். திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி செய்ய முடியவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். என்ன இருந்தாலும் நீங்கள் வழிபாட்டில் கவனம் செலுத்தினால்தான் உங்கள் வாழ்க்கை வளமாக அமையும். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு உள்ள மகிழ்கின்ற நாள். உடன்பிறப்புகள் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். கடன் சுமை பாதிக்கு மேல் உங்களுக்கு குறையும். புதிய வேலைக்காக முயற்சி செய்தவர்களுக்கு அது கிடைக்கலாம். அது மட்டுமல்ல, அஷ்டமத்திலே குரு இருப்பதனாலே அலைச்சல் இருக்கும் என்று நினைக்க வேண்டாம். அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் உங்களுக்கு உண்டு. பயணங்கள் பலன் தரும்.
விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு குரு பார்வை இருப்பதனாலே நினைத்தது நிறைவேறும். நேசமிக்கவர்களின் எண்ணிக்கை உயரும். முடியாத காரியத்தை முடித்துக் கொடுத்து பாராட்டு பெறுவீர்கள். அரசு வழியிலும் உங்களுக்கு அனுகூலங்கள் கிடைக்கலாம். தொழில் வியாபாரம் வெற்றி நடை போடும். அது மட்டுமல்ல, ஐந்திலே ராகு இருப்பதால் பிள்ளைகள் வழியில் ஒரு வந்த பிரச்சனைகள் தீர்வு கண்டு அதற்கு பிறகு பிள்ளைகளுக்கான கல்யாண காரியங்களை பற்றி சிந்திக்க தொடங்குவீர்கள். இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் நீங்கள் யோசித்து செய்ய வேண்டும். அஷ்டமத்து சந்திரனால் அலைச்சல் ஏற்படும். ஆதாயம் குறைவாக இருக்கும். ஆலய வழிபாடே அமைதியை உங்களுக்கு வழங்கும். வியாபாரத்தில் உங்களுக்கு நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய நேரம் என்பதனாலே நீங்கள் எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. பங்குதாரர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்க மாட்டார்கள். எதை செய்தாலும் யோசித்து செய்ய வேண்டிய நாள் இந்த நாள். மகர ராசி நேயர்களே, அஷ்டமத்தில் சூரியன். அரசு வழியில் சிக்கல்கள் ஏற்படலாம். அது மட்டுமல்ல, தேக்க நிலையிலே சில காரியங்கள் இருக்கலாம். எதையும் நீங்கள் அதிக முயற்சி செய்தே முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். ஒரு தொகை செலவழிந்தால் அடுத்த தொகை அதற்கு பிறகுதான் வரும். கையில் பணம் இருக்கின்ற பொழுது அடுத்த தொகை வருவது அரிது. அதே நேரம் வரவை காட்டிலும் செலவுகளும் கூடுகின்ற நாளாக இந்த நாள் அமைவதனாலே இன்று நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும், பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். அருகில் உள்ள அனுபவஸ்தர்களின் ஆலோசனைகளை கேட்டு நடப்பது நல்லது. கும்பராசி நேயர்களே, ராஜநாதன் சனி வக்ரம் இருந்தாலும் இரண்டில் ராகு. வரவு திருப்தியாக இருக்கும். வாயில் தேடி வரன்கள் வரலாம். வாங்கல் கொடுக்கல்கள் ஒழுங்காகும். நீங்கள் தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றி கிடைக்கும். சூரிய பார்வை இருப்பதனாலே கொஞ்சம் ஒரு சில சமயங்களில் நீங்கள் சொன்னதை செய்ய இயலாமல் போகலாம். அதற்காக மனம் வருத்தப்பட வேண்டாம். தன்னம்பிக்கையும் தைரியமும் மிக்க உங்களுக்கு சில நல்ல நாட்களாக இந்த நாள் அமைவது மட்டுமல்ல, சில நல்ல காரியங்களும் இன்று முடியக்கூடிய சூழல் உண்டு. இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதாலே சிவாலய வழிபாடு சிறப்பை வழங்கும். மீனராசி நேயர்களே, ஜென்மத்திலே ராகு, ஏழிலே கேது. நாகதோஷத்தின் பின்னணியில் இருக்கின்றீர்கள். வரங்கள் வாயில் தேடி வந்தாலும் அதை நீங்கள் பரிசீலனை செய்து ஏற்றுக்கொள்ள இயலாத சூழல் உருவாகலாம். வாரிசுகளின் முன்னேற்றம் கண்டு பெருமைப்பட வேண்டிய நேரத்தில் வாரிசுகளால் சில பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். ராஜநாதன் மூன்றாம் இடத்திலே இருக்கின்றார். வெற்றிகள் ஸ்தானத்தில் இருந்தாலும் பகை வீட்டிலே குரு சஞ்சரிப்பதனாலே உடன்பிறப்புகள் உங்களுக்கு எதிரியாகலாம். உங்களை விட்டு விலக நேரிடலாம். எனவே இன்று நீங்கள் பக்கத்தில் இருப்பவர்களிடம் பக்கபலமாக நடந்து கொள்ள வேண்டும். உத்தியோகத்தில் கூட நீங்கள் கேட்ட சலுகைகள் கிடைக்காமல் போகலாம், மறுக்கப்படலாம். எனவே என்ன இருந்தாலும் இந்த பொறுமையாக இருந்தால் உங்களுக்கு பெருமை சேரும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.